அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. காதலில் தோல்வி, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, வியாபாரத்தில் நஷ்டம், இப்படி பல பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த சேனல் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது. அதன் மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை 10 நிமிஷத்தில் ஒருத்தரை எப்படி வசியம் பண்ணுறது, இதற்குண்டான முறைகள் என்ன, இது எப்படி பண்ணுறது, எப்போ பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியான அதே சமயத்தில் நல்ல பலனை உங்களுக்கு தரும். நம்பிக்கையோடு பண்ணிங்கனாக்க வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முறை. பிரிந்த நபர்கள், ஆசைப்படும் நபர்கள், நீங்கள் விரும்பும் நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் வசியம் செய்யலாம். ஒரு பெண் ஒரு பெண்ணையும் ஒரு ஆண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதற்கு தேவையானது மொபைலில் ஃபோட்டோ இருந்தால் போதும். அல்லது உங்கள்கிட்ட ஒரிஜினல் காப்பியே இருக்குன்னா இன்னும் நல்லது, பிரச்சனை கிடையாது. இதை பண்ணக்கூடிய நாள் பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். சம்மந்தப்பட்ட நபர் எங்கே இருந்தாலும் சரி, உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ எங்கே இருந்தாலும் சரி, பிரச்சனை கிடையாது. அதை பற்றி நீங்கள் திங்கே பண்ணாதீங்க, யோசனையே பண்ணாதீங்க. நாங்கள் சொல்கிற முறைப்படி இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் உங்கள் நினைவு திரும்பி உங்கள்கிட்ட திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். குறைந்தபட்சம் ஒரு ஃபோனாச்சும் பண்ணுவாங்க. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த முறையை கையாளணும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஃபோட்டோவை ஃபஸ்ட்டு மொபைல் இருந்ததுனாக்கா ஃபோட்டோவை ஓப்பன் பண்ணிவிடுங்க. அல்லது ஹார்ட் காப்பி இருந்ததுனாக்கா இடது கையில் வச்சுக்கோங்க. இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். எந்த இடத்துல வேணும்னாலும் உட்காந்து பண்ணலாம். குறிப்பிட்ட இடம்னு எதுவும் கிடையாது. ஃபோட்டோ இருந்தால் போதும். இடது கையில் பிடிச்சிக்கோங்க. மொபைலில் இருந்தாலும் சரி, ஹார்ட் காப்பியாக இருந்தாலும் சரி, இடது கை மேலே வச்சுக்கிட்டு இறை வணக்க மந்திரமான சல் அல்லாஹு தாலா அலை வசல்லம்ங்கிற மந்திரத்தை நீங்கள் 3 முறை சொல்லணும். அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த மந்திரத்தை 100 முறை சொல்லணும். யா ஜாமியோ 100 முறை சொல்லிவிட்டு மறுபடியும் இறைவணக்க மந்திரத்தை 3 முறை சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு ஃபோட்டோ மேலே 3 வாட்டி ஊதி விட்டுருங்க, போதும். எண்ணி ஒரு நாளில் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடச்சிரும்.